Hello friends, welcome to Hema Kathir channel. Karaikudi special mochai kulampu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, சாதம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாகவே இருக்கும். காரைக்குடியில் வந்து பல டிஃப்ரெண்ட்டான மொச்சையை வச்சு செய்வாங்க. அதில் ஒரு டிஃப்ரெண்ட் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே karaikudi special mochai குழம்புன்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. mochai kulampu செய்யறதுக்கு மண் சட்டி தான் இன்றைக்கி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். மண் சட்டியில் செய்யும்போது கூடுதல் சுவையே வந்து நமக்கு கிடைக்கும். அதில் கடுகு, சோம்பு போட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. ஒரு கப்பு அளவு சின்ன வெங்காயம் இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு கப் அளவு தக்காளி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. தக்காளியும் வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம உரிச்சு வச்சுருந்த மொச்சக்காயும் அது கூட சேர்த்துக்கோங்க. இதை தனியாக நீங்கள் குக்கரில் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குழம்புலேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துடும். வெங்காயம், தக்காளி, மொச்சக்காய் இது எல்லாமே வணக்கி விட்டதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கலரி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், கறி மசால் தூள் இது எல்லாமே வந்து நான் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வணக்கிறதுனால பார்த்திங்கன்னா பச்சை வாடை வந்து சீக்கிரமாகவே போயிடும். குழம்பும் வந்து நமக்கு ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து ரெடி ஆகிடும். நம்ம இந்த மாதிரி பொடிகள்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மொச்சக்காய் இப்போ வேகிறதுக்காட்டியும் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் பேஸ்ட்டு வந்து அரைக்கணும். என்னென்ன பொருட்கள்னு பார்த்துட்டு தேங்காயும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது கூட வந்து பூண்டு, காஞ்ச மல்லி, கொஞ்சம் சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிட்டாலே போதும். இது எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. மொச்சக்காயும் வந்து ஆஃப் பாயில் ஆக வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயும் அது கூட சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. தேங்காயை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மொச்சக்காயும் பார்த்திங்கன்னா அந்த டைம்குள்ளேயே நல்லா வெந்துடும். காரைக்குடியில் வந்து எல்லா ஹோட்டல்களுமே வந்து இந்த மாதிரி குழம்பும் சரி கிரேவியும் கிடைக்கும். அது வந்து இட்லி தோசைக்கு ஒரு சைடிஷ் மாதிரியே வச்சு கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கொதி வந்துருச்சு. மொத்தமாகவே வந்து நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே மொச்சக்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காரைக்குடி ஸ்பெஷலான mochai kulampu வந்து நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே பார்த்தீங்கன்னா பச்சை மொச்சை வந்து பாக்கெட்டில் கடைகளில் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து நைட்டே ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் இதே மாதிரி குழம்பு அல்லது கிரேவி நீங்கள் செய்யலாம். இப்போ நான் செஞ்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா காய்கறி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான மொச்சைக்காய் தான். இப்போ சீசனுங்கிறதுனால இந்த மாதிரி வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு இதுக்கு வந்து ஒரே ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே வந்து டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.